PASUMAI INDHIYA இந்த மாத இதழில்
பெண் குழந்தைகள் சிறுவயதிலேயே பூப்படைய என்ன காரணம் தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு ஸ்மார்ட் வாட்ச் போதும், இனி மருத்துவரே தேவையில்லை. காசோலையில் தொகையை எழுதும் பொழுது ஒன்லி என குறிப்பிடுவது ஏன்? பதினாறு வருடங்கள் பசியே எடுக்காத பெண். தண்ணீர் இல்லை, உணவு இல்லை, மிரண்டு போன மருத்துவர்கள். இனி கடன் வசூலிக்க நியாயமற்ற முறைகளை கையாண்டால் பத்து ஆண்டுகள் சிறை. மத்திய அரசு அதிரடி. கணவன் மனைவி புரிதலில்தான் பிரச்சனை இருக்கிறது. ஒரு உளவியல் கட்டுரை. உலகின் மிக உயரமான கட்டிடமான புர்ஜ் கலீஃபாவின் உண்மையான ஓனர் யார் தெரியுமா? தேசிய நெடுஞ்சாலைகளில் தொடர்ந்து சுங்க வரி வசூலிப்பது கொடுங்கோன்மை. சுப்ரீம் கோர்ட் பரபரப்பு தீர்ப்பு. திணை பிஸ்கெட் தயாரித்து ஒரு கோடி வருமானம் ஈட்டும் நபர் யார் இவர்? பதினேழு வித நோய்களுக்கு தீர்வு அஞ்சரை பெட்டியில் இருக்கும் அருமருந்து எது அது? படித்த இளைஞர்களே, அரசியலுக்கு வாருங்கள். பசுமை இந்தியா விடுக்கும் அறைகூவல். அஜீரணத்திலிருந்து தப்பிக்க வழி தேடுகிறீர்களா? அப்படி என்றால் அவசியம் இதை தெரிந்து கொள்ளுங்கள். உலகின் மொத்த மனித இனமும் அழிந்த பிறகு பூமியை ஆளப்போவது எந்த உயிரினம் தெரியுமா? எடை போடுவதற்கும் அளந்து பார்ப்பதற்கும் தவறான முறைகளை கையாள்பவர்களுக்கு சட்டத்தில் என்ன தண்டனை என்று கூறுகிறார் அட்வொகேட் பீமா பால். ஏற்றம் கண்டதா இந்திய பொருளாதாரம்? கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கற்றதும் பெற்றதும். சாப்பிடும்போது பேசக்கூடாது, நம் முன்னோர்கள் சொன்னதற்கான விஞ்ஞான விளக்கம் தெரிந்து கொள்ளுங்கள். லஞ்சம் வாங்கி சொத்து சேர்க்கும் ஊழியர்களுக்கு பெரிய சிக்கல். காத்திருக்கும் ஹைகோர்ட் உத்தரவால் பரபரப்பு. பாத்திரங்களை கழுவாமல் இரவு முழுவதும் வைத்திருப்பவர்களா நீங்கள்? ஆன்மீகம் முதல் ஆரோக்கியம் வரை இதில் உள்ள பிரச்சனைகள் என்னென்ன தெரிந்து கொள்ளுங்கள். நூறு பேர் தங்கும் விடுதியில் தினமும் நடந்த அந்த ஒரு விஷயம் முற்றிலும் உண்மை சம்பவம். எந்த வேலையும் செய்யாதவர்களுக்கு இலவசங்களை கொடுப்பதற்கு மட்டும் அரசுகளிடம் பணம் இருக்கிறதா? நீதிபதி பி ஆர் கவாய் கேள்வி. இவை தவிர ஆசிரியர் சி ஆர் தமிழ்வாணனின் தலையங்க உரையில் இந்திய பொருளாதாரம் மற்றும் அரசியல் குறித்த ஆதங்கம், சுவாரஸ்ய கேள்வி பதில் பக்கங்கள், மேலும் பயனுள்ள பல கதைகள் கட்டுரைகளுடன் இந்த மாத பசுமை இந்தியா.
பசுமை இந்தியா மாத இதழ் உங்கள் வீடு தேடி வர இன்றே சந்தாதாரராகுங்கள்.
பசுமை இந்தியா மாத இதழை வீடியோ வடிவில் காண பசுமை இந்தியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
பசுமை இந்தியா பல்சுவை மாத இதழ்.